Hi hello friends, welcome back to our channel. நான் தான் உங்கள் பிஸ்னஸ் மங்கை யூடியூப் சேனல் chitra. லேட்டஸ்ட்டாக நான் தீவுத்திடல் வந்து போயிருந்தேன். ஆமாங்க, தீவுத்திடல் கரெக்டாக நம்ம மெரினா பீச் கிட்ட இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, பொங்கல் ஸ்டார்ட் ஆனதுமே இந்த தீவுத்திடல் பொருட்காட்சி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட் டேயில் தான் எனக்கு அதுக்கு போகிறதுக்கான டைம் வந்து வந்தது. போயிட்டு என்ட்ரன்ஸ் போய் அட்டன் பண்ணி டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. டிக்கெட்டோட சார்ஜ் வந்து 20 ருபீஸாக 40ஆன்னு சரியாக ஞாபகம் இல்லை. இது நான் எடிட் பண்ணது போயிட்டு வந்து ஒரு 2-4 டேஸ்க்கு அப்புறம் தான் எடிட் பண்ணேன். அதுக்கப்புறமா உள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு கோவில் மாதிரி இருந்துச்சு. கோவிலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராக் மாதிரி ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நேராக உள்ளே வந்து போனேன். உள்ளே போனதுமே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. நிறைய ரஷ்ஷாக இருந்துச்சு. எந்த ரைடர், அதாவது பொருட்காட்சினாலுமே பொதுவாகவே இந்த ராட்டினம், ரங்க ராட்டினம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. எனக்கு எது ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறமா நான் பார்த்துக்கிட்டே இந்த டைமில் இந்த ரைடு வந்து கண்ணில் வந்து மாட்டுச்சு. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. சுற்றிக்கிட்டு ஆல்ரெடி அந்த ரைடு சுற்றிட்டு இருக்கவங்கெல்லாம் பார்த்தேன். ஒரு காரில் வந்து அழகாக சுற்றுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி ரைடெலாம் ட்ரை பண்ணாலே எனக்கு வாமிட் வருது, ஹெட்டேக் ஆகுறது, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும். ஸோ எப்படி இருக்கும்னு பயந்துக்கிட்டே நான் வந்து என்ன இதுக்கு டிக்கெட் வந்து 80 ருபீஸ் கேட்டு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் என்னோடய பிரதருக்கும் எடுத்துகிட்டு நாங்கள் ரயிலில் போய் உட்காந்தோம். பட் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ரொம்பவே நல்லா ஹாப்பியாக இருந்தது இந்த ரைடு. சுற்றுச்சு. அந்த மாதிரி எனக்கு ஹெட்டேக்கும் ஆகலை இந்த ரைடில். அதுக்கப்புறம் சுற்றி முடிச்சிட்டதுக்கப்புறமா ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாகி மூமெண்ட்டு சர்க்கிள் சர்க்கிளாக, அதாவது இந்த ரைடில் வந்து எப்படின்னா ஒரு ஒரு இடத்துலையும் டாய்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பொம்மை மாதிரி இருக்குது, விஷ் பண்ணியிருக்க மாதிரி. அந்த பொம்மையை சுற்றி சுற்றி சுற்றுது. அப்புறம் வந்து ஃபுல்லாக அந்த சர்க்கிளை சுற்றி சுற்றுது. இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஸ்லோவாக ஆகிட்டு கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் எங்களை வெயிட் பண்ண வச்சு தான் சுற்றுனாங்க. நாங்கள் ஏறுறப்ப அந்தளவுக்கு வந்து ஃபுல் ராட்டினத்துலேயும் பர்சன்ஸு, சில்ட்ரன்ஸோ பெரியவங்களோ கவர் ஆகலை. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆகி அந்த ரைடு சுற்ற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் டயர்ட்னஸ்க்காக எனர்ஜி இருக்கட்டும்னு சொல்லிட்டு பைனாப்பிள் வந்து வாங்கினேன். 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க இதுக்கு. இது வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்து எந்த ரைட் போகலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி ஆகிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைடு வந்து இந்த ஃப்ளைட்டு ட்ரெயின் மாதிரி, சின்ன பசங்க போகிற ட்ரெயின் மாதிரி ஒரு ரைடு. இது அந்தளவுக்கு ஒரு கிக்காக வந்து இல்லை எங்களுக்கு. சும்மா ஒரு சில்ட்ரன்ஸ் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ரைடு தான் ஏறினோம். இதுக்கு வந்து 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா நான் அந்த பைனாப்பிளை விடவே இல்லை, அதை சாப்பிட்டுக்கிட்டே தான் இந்த ரைடில் போய் உட்காந்தேன்.
இதுவும் சின்ன பசங்க ட்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்கு அந்தளவுக்கு not for match. But ஆனால் நிறையா சில்ட்ரன்ஸ் வச்சுருக்க பேரண்ட்ஸ்லாம் இந்த ரைடு வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் இதுவாக இருக்கிற மாதிரி ரைட் தான் நிறையா பேர் விரும்புவாங்க. இது மீன்ஸ் வந்து இந்த மாதிரி ஹைட்டில் சுற்றுற மாதிரி, டிஃபிகல்ட் இருக்க மாதிரி அப்படி தான் விரும்புவாங்க. இது கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ரைடு எது போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பைனாப்பிளும் காலி ஆயிடுச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ரைடு வந்து பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் ராக்கெட் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ராக்கெட்டை ட்ரை பண்ணேன். நான் நினச்சேன் ஏற்கனவே கார் ட்ரை பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும்ன்ட்டு. ஸோ இதுக்கும் சார்ஜ் வந்து 80 ருபீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ராக்கெட்டை வந்து ஆல் பர்சன்ஸ்க்காக வெயிட்லாம் பண்ணல. நாங்கள் ஏறினதுமே அது வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. 2 பேர் மட்டும் தான் இருந்தோம் அந்த ராக்கெட்டில். கிட்டத்தட்ட 50 பேர் கெப்பாசிட்டி அது, 50 பேரும் 100 பேரும். பட் ஆனால் நாங்கள் 2 பேர் இருந்தப்போவே, நானும் என்னோடய பிரதரும் இருந்தப்போவே அது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் இது வந்து எனக்கு சொன்ன மாதிரி ஹெட்டேக் வாமிட் ரொம்பவே வரா மாதிரி இருந்துச்சுங்க. சுத்த சுத்த ரொம்ப ஸ்பீடாக சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப எப்போ நிறுத்துவாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் எனக்கு ரொம்ப மயக்கமாக ஆயிடுச்சு இது சுற்றுறப்ப. இந்த ரைட் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா தீவு திடலில் இந்த ராக்கெட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸுன்ட்டு. ஸோ எனக்கு வந்து இது எப்படா ஃபினிஷ் ஆகுன்ற மாதிரி தோணுச்சு. ஃபைனலாக இந்த மாதிரி ஓவராக வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா இறங்க விட்டு திருப்பி டயர்ட்னஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் வாட்டர் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து எந்த ரைடுன்னு, ஐயோ ராக்கெட்டுக்கே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த ரங்கராட்டினம்லாம் சுற்றினா அவ்வளோதான், நம்ம கீழே விழுந்துரும்னு யோசிச்சுட்டு அந்த ரங்கராட்டினத்தில் போய் ஏறி உட்காந்து சுற்றலை. பட் வந்து சுற்றுறவங்கள பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் டைம் போனால் ஃபஸ்ட்டு ரங்கராட்டினம் தான் ட்ரை பண்ணுவேன். அப்புறம் இந்த ரைடு வந்து பார்த்திங்கன்னா, என்னங்க இந்த ரைடு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போட் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மேலே சுற்றி சுற்றி அப்பளம் வருது. அதுக்கப்புறமா அங்கே வந்து அப்படியே வாக்கிங்கில் நடந்து வரப்போ இந்த டெல்லி அப்பளம்லாம் வந்து தீவு திடலில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிட்டா ஒரு அப்பளம் வந்து 70 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நல்லா பெருசாக இருந்துச்சு. ஆல்ரெடி அது ஃப்ரை பண்ணியே வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது நம்ம நார்மலாக வீட்டில் சாப்பிட்ற அப்பளம்லாம் கையில் எடுத்து பிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பட் இது பிளேட் மாதிரி இருக்குது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து இந்த ஃப்ளைட்டு மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஃப்ளைட்டு பெரிய ஃப்ளைட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஃப்ளைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 360 டிகிரியில் பிக்சர்ஸ் எடுக்கலாம், வீடியோஸ் எடுக்கலாம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த ரைடு போயிட்டு நான் நம்பி ஏமாந்துட்டேங்க. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா நல்லா பார்த்துட்டு என்னன்னு சொல்லி அதுக்கு ஓகேனா மட்டும் போங்க. என்ன டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சுன்னா 50 ருபீஸ்லேயே 360 டிகிரி செல்ஃபி எடுக்கலான்னு ஆசைப்பட்டு தாங்க போனேன். பட் அங்கே மேலே போக விட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
எதுக்கு சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணணும் எக்ஸ்ட்ராவா அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு பெரிய டிசப்பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தப்போ ஃபோட்டோ ஷூட் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க என்னோடய மொபைல்லே. கீழே இறங்கி வந்தப்போ ஃபிஷ் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, கலர் ஃபிஷ்லாம். அது உள்ளே போய் பார்த்தேன். நிறைய வெரைட்டிஸ் கலர் ஃபிஷ் இருந்தது. இது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. எல்லாமே கட் பீஸ் ஐட்டம், அப்புறம் வந்துட்டு zebra, colour fish, red molly, white molly, அந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபிஷ்லாம் இருந்துச்சு. சுற்றி பார்த்துட்டு என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே வந்து பொறுமையாக நாங்கள் வந்து அடுத்து வேறு என்ன இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு மூமெண்ட் ஆகிட்டோம். இது பொதுவாகவே இந்த எக்ஸிபிஷன்லாம் வந்து பொங்கல் டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பொங்கல் முடிஞ்சு ஒரு 3 மந்த்து இது வந்து இருக்கும். ஸோ நான் போனது வந்து லாஸ்ட்டு க்ளோசிங் மந்த்து தான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2-3 வீக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் யார் யாரெல்லாம் எக்ஸிபிஷன் போனீங்க, உங்கள் ஊர் சைட்லாம் இந்த மாதிரி எக்ஸிபிஷன் நடக்குமா அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வெளியே வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேய் வீடு மாதிரி செட்டிங்ஸ் இருந்துச்சு. அங்கே வந்து வந்த நாய்ஸே வேறு லெவலில் இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து உள்ளே போய் பார்த்து ட்ரை பண்ணலை. ஸோ பார்த்துட்டு ஃபன் பண்ணதோடு விட்டுட்டேன். உள்ளே வாங்க வாங்கன்னு அந்த பேயெலாம் உட்காந்து அந்த பேய் மாதிரி வேஷம் போட்டவங்களாம் கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகேன்னு அடுத்து எக்ஸிட் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாய் ஒன்று இருந்துச்சு. இதை வந்து சாய்க்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன் சாய்க்க முடியுதான்ட்டு. It's true, ஆனால் உண்மையிலேயே சாய்க்க முடியல. ஓகேங்க, இந்த மாதிரி வீடியோஸ் அப்டேட் பண்ண நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.